பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய நிழலின் மறைவில் பாதுகாப்பாக நம்மை வைத்துக்கொள்ள அவர் விரும்புகிறார். 91வது சங்கீதம் 2வது வசனத்தை பாருங்கள். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். 30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி மோசே வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டு வருகிறார். வானத்தின் கீழே திறந்து விடப்பட்டவர்களைப் போல அந்த வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணி கொண்டு வருகிறார்கள். பலவிதமான தாக்குதல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கொள்ளை நோய்கள் அவர்களை தாக்க முடியும். எதிரி தேசத்தார் வந்து அவர்களை தாக்கி அவர்களோடு யுத்தம் பண்ணுகிறார்கள். பட்டயங்களும் வில்லுகளும் விரோதமாக எழும்புகிறது. பகலில் அந்த சூரியனுடைய உச்சி வெயில், இரவு நேரத்தில் குளிர், இதனால் எல்லாம் அவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில தான் மோசே சொல்றார், தேவனை நோக்கி, நீர் என்னுடைய கோட்டை, என்னுடைய அடைக்கலம், என்னுடைய தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்பதாக. அப்படியே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக தாக்குதல்களுக்கு ஆளாகி இருக்கலாம். இனம் புரியாத பயங்கள் அல்லது வியாதியின் போராட்டம், துஷ்ட மனுஷர்கள் அல்லது சாத்தானுடைய தாக்குதல்கள், மந்திரவாதங்கள், பில்லி சுனியங்கள் என்று சொல்லி அதனால் பல இழப்புகளை சந்தித்து நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். நீங்களும் கூட இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதுகாப்புக்குள்ளாக வந்துவிடும் பொழுது எந்த தீமைகளும் உங்களை நெருங்காதபடிக்கு அவர் பாதுகாத்து கொள்வார். எங்களுக்கு தெரிந்த ஒரு குடும்பம் பாவத்தின் விளைவினால் பலவிதமான சாபங்கள் அவருடைய குடும்பங்களை தாக்கி கொண்டு திடீர் மரணங்கள், தரித்திரங்கள், இழப்புகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி அநேக போராட்டங்கள் மத்தியில் கடந்து சென்றார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை சொல்லி அவர் அருளுகிற பாவ மன்னிப்பு, ரட்சிப்பை குறித்து சொன்ன பொழுது அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய பாதுகாப்பின் நிழலின் கீழே வந்துவிட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் பாதுகாப்பாக அந்த சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டு சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அநேக நேரத்தில் அப்படியான அந்த நெருக்கடிகள், போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து விடும் பொழுது உலக பிரகாரமான பாதுகாப்புகளை தேடி ஜனங்கள் ஓடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த நிழல்கள் நிரந்தரமானது இல்லை அப்படிங்கிறத நீங்களே அனுபவித்து இருப்பீர்கள். அப்போது நம்ம கர்த்தருக்குள்ளாக நம்ம வந்துவிடும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு மறைவிடமாக இருக்கிறார். அவர்தான் எனக்கு நிழல் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர்தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அப்படி அந்த ரட்சிப்புக்குள்ளாக நம்ம வந்துவிட்ட பொழுது கூட அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா போராட்டங்கள், எதிர்ப்புகள், இழப்புகள், பயம் நிறைந்த சூழ்நிலைகள், சாதகமில்லாத சூழ்நிலைகள், அந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அந்த மறைவிடத்துக்குள்ளாக நம்ம நுழைந்து விட வேண்டும் என்கிறது தான் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த பாதுகாப்பை குறித்து 4 வார்த்தைகளை பயன்படுத்தி மோசே சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய அடைக்கலம் சொல்லும் பொழுது மகிமையை குறித்த அந்த நம்பிக்கை தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்கிறதாக. ரெண்டாவது, அவர் என்னுடைய கோட்டை என்று சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தை, அவருடைய சத்திய வசனம்தான் நமக்கு கோட்டையாக இருக்கிறதை வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது, நீர் என்னுடைய தேவன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் மூலியமாக தேவனோடு நமக்கு உண்டாயிருக்கக்கூடிய உடன்படிக்கை நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறதாம். ரெண்டு பேர் உடன்படிக்கை பண்ணி கொள்ளும் பொழுது அதில் பலசாலியாக இருக்கிறவர் அந்த பலவீனனாக இருக்கிறவனை பாதுகாப்பேன் என்று சொல்லி தான் அந்த உடன்படிக்கையை பண்ணி கொள்ளுகிறார்கள். இந்த வனாந்தரத்தில் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் எங்களை பயப்படாதபடிக்கு அவைகளுக்கெல்லாம் பாதுகாக்கிற எங்களுடைய உடன்படிக்கை தேவன் என்கிறதை அவர் சொல்லுகிறார். அந்த நான்காவது வார்த்தையாக நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். வேறொரு பகுதியில் நான் நம்பி இருக்கிற துருகம் என்பதாக இயேசு கிறிஸ்துடைய நாமம்தான் நமக்கு துருகமாக இருக்கிறது. இயேசுவின் நாமத்தை தான் தேவன் நமக்கு பாதுகாப்பாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமான்கள் அதில் ஓடி வந்து சுகமாய் தங்குவார்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த நான்கு வார்த்தைகளை நீங்கள் கவனித்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் உண்டாயிருக்கிற பாதுகாப்பு, இயேசுடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற உடன்படிக்கையினால் உண்டாயிருக்கிற பாதுகாப்பு, தேவனுடைய வார்த்தையினால் உண்டாயிருக்கிற பாதுகாப்பு, மகிமையின் நம்பிக்கையினால் உண்டாயிருக்கக்கூடிய பாதுகாப்பு. அப்போ அந்த சங்கீத வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என்னுடைய கோட்டை, என்னுடைய அடைக்கலம், என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ நாமும் அப்படியான அந்த சூழ்நிலைகள் மத்தியில் கடந்து போகும்பொழுது இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே நம்ம அறிக்கை பண்ண வேண்டும். பாருங்க, பேங்க்கில் பத்திரமாக இருக்கும்படிக்காக பொக்கிஷங்களை வைக்கிறவர்கள் அந்த கதவை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மொத்தமாக இரும்பு கதவாக இருக்கும். ஒரு 2 சாவி கிட்ட போடுவாங்க, ஒரு சில நம்பர்களை அதில் திருப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கதவு திறக்கும். அதற்குள்ளாக அந்த பொக்கிஷங்களை வைக்க விடும் பொழுது அது ரொம்ப பத்திரமாக பாதுகாக்கப்படும் பாருங்க. அப்போ கர்த்தருடைய பாதுகாப்பிற்குள்ளாக நம்ம எப்படி நுழைகிறது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நிழலின் கீழே நம்ம எப்படி வந்து விடுகிறது? ஆண்டவர் சிம்பிளாக இந்த 4 வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீர்தான் என்னுடைய அடைக்கலம், நீர்தான் என்னுடைய கோட்டை, என்னுடைய தேவன், நான் நம்பி இருக்கிறவர் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசத்தோடு அதை சொல்லும் பொழுது அவருடைய செட்டைகள் உங்களை மூடிக்கொள்ளுகிறதை பார்க்க முடியும். எல்லா பயங்களும் உங்களை விட்டு விலகுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களை அவர் பலப்படுத்தி உங்கள் சத்துருக்களை உங்கள் காலின் கீழே போட்டு மிதிக்கிறதை நீங்களே அந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து செல்வீர்கள். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த வல்லமையான திறவுகோல் வார்த்தைகளை நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய நாமத்தை இந்த வார்த்தைகளில் நீர் வெளிப்படுத்தியிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் அப்படியான நெருக்கடியின் மத்தியில், பயத்தின் சூழ்நிலைகளிலே, மனுஷருடைய பயம் நிறைந்த சூழ்நிலையின் மத்தியில் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, நீர் இந்த வார்த்தையின் வல்லமையை வெளிப்படுத்துவீராக. உம்மை நோக்கி கூவி அழைக்கிறவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனே, உம்முடைய செட்டைகளின் கீழே மறைத்து நீர் பாதுகாத்து கொள்வீராக. இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.